Matale மாவட்ட தபால் மூல வாக்கெடுப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது. 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு மாத்தளை மாவட்டம். அதன்படி அனுரகுமார திசாநாயக்க மாத்தளை மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றுள்ளார். மாத்தளை மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்கெடுப்புகளின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க 12,186 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 4243 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 3816 வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச 372 வாக்குகளையும், திலித் ஜெயவீர 128 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். குறித்த தேர்தல் முடிவுகளின் உத்தியோகபூர்வ முடிவுகளாகவே இது அமைந்துள்ளது. அதன்படி மாத்தளை மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்கெடுப்பில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றுள்ளார்.